ஏதாவது கமெண்ட் பண்ணுறீங்களா?
வணக்கங்க.
வணக்கம்மா, வணக்கம்மா. வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து அம்மாவோட அருளால் நம்ம ஜெயந்தி அம்மாவோட அந்த பெரும் அன்னதான ஒரு புண்ணியத்தை இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து என்னம்மா ஆ போசையோ ஜெயந்தி போஸ் அம்மாவோட அவங்களோட அன்னதானத்தில் நம்மளும் ஒரு துரும்பா இருந்து கலந்துக்கிற போகிறோம். உணர்ச்சி வசப்படக்கூடாது, ஆம்பளை பிள்ளை அழக்கூடாது.
சொல்ல
கொல்லிமலையும் சீக்கிரத்தில் சென்று வரணும் என்று உங்கள் எல்லோரும் சார்பாக நானும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டிப்பா.
அம்மா விரைவில் ஒரு நல்ல தரிசனத்தை நமக்கு தந்து பல அன்னதானங்களை அங்கேயும் சிறப்படை செய்வார் என்று ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன். அந்த கொல்லிமலை பயணம் நடைபெறாததுக்கு சில முக்கிய புள்ளிகள் காரணமாக இருக்கிறார்கள் என்று நம்ம எல்லோருக்கும் தெரியும். அவர்கள் எல்லோரும் இணைந்து ஒரு நாள் நம் கூட்டணி அன்னதான கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று நான் மனதார டெய்லி பிரார்த்தனை பண்ணி கொண்டிருக்கிறேன். அப்புறம் மேலும் என்னிடமிருந்து நிறைய கருத்து கேட்க விரும்பி இருந்தால் கேட்கலாம். இரு இன்னும் உரையை முடிக்கலாம், அதுக்குள்ளே முடிக்க சொல்றீங்க, அதுக்குள்ளே என்ன கையை தூக்குறீங்களே.
எல்லாத்துக்கும் காலை வணக்கம். நம்ம ராமநாதபுரத்துலேருந்து ஜெயந்தி அக்கா அவங்க வந்திருக்காங்க இன்னைக்கு.
மதியானம் கூட வணக்கம்னு கூட சொல்லு. ஆ
நம்ம கூட இன்னைக்கு மொதல் பயணம் நம்ம கூட பயணம் பண்ணுறாங்க.
ஆமாம்,
இன்னைக்கு வேலப்பர் கோயிலில் போய் அக்கா மூலியமாக நம்ம எல்லாத்துக்கும் அன்னதானம் வழங்குறோம். அவங்களுக்கு மொதல் ஒரு நன்றியை சொல்லிக்கிடுவோம்.
சரி.
அவன் கிறங்கி போயிட்டான். எப்படி மொட்டை போட போனனால கிறங்கிட்டான். நான் சொல்றதா ஏதாவது?
வணக்கம் வணக்கம் வணக்கம். காலை வணக்கம். அம்மா நீங்கள் டீ சாப்பிடலையா? சாப்பிட்டீங்களா? ம்.
திரு போஸ் தம்பி அவர்களுக்கும் ஜெயந்தி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறோம்.
கை தட்டுனே. அம்மா எவ்வளோ பெரிய உரையாட்டிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ அடுத்து நம்ம வந்து நம்ம நாகபுரத்தில் வர்ற ஆடி பதினெட்டாம் பேருக்குக்கு நம்ம நாகபுரம் வந்து அம்மா கையால் நம்ம காப்பு கட்டி போய் மூணு நாள் விரதம் இருக்கணும்.
விரதம் இருந்து நம்ம வீட்டில் இருந்து நம்ம அம்மாவுக்கு உகந்த கூழ் நம்ம ரெடி பண்ணி நம்ம கொண்டு வரணும் கோயிலுக்கு. கொண்டு வந்து நம்ம அம்மாவுக்கு நம்ம கோயிலில் வலப்புறம் ஒன்பது முறையும் இடப்புறம் ஒன்பது முறையும் சுற்றி வந்து அந்த கலயத்தில் கூழ் ஊற்றி அம்மாவுக்கு முத படைச்சிட்டு அப்புறம் எல்லாருடைய கூழையும் ஒன்று சேர்த்து எல்லாத்துக்கும் நம்ம வ வழங்கி நம்மளும் சாப்பிட்டு நம்ம அம்மாவோட அருளை நிறைய வாங்கிக்கிடுவோம். எல்லாரும் நம்ம இதில் கலந்துக்கிடுவோம்னு எல்லாரையும் கேட்டு.